ஏன்னா இவ்வளவு தூரம் வரையும் வந்துட்டோமே. தண்டு வளையுது வளையுது.
ம்.
ஏ வளைக்காதீங்கங்க, நேரா வச்சு ஓட்டுங்க.
ஏய், இது என்னடி இது? அதுக்கு மேல போக மாட்டேங்குது. பேக்கு பேக்ல.
மெதுவா போங்கப்பா.
ம்.
உள்ள மீன் இருக்கு, உள்ள மீன்.
ஏறையில அழுது மானம் கெடுத்துட்டு இதை எங்கிட்ட இழுத்து விடுங்கங்க ஹேண்டில்.
ஆ.
போக மாதிரி போக மாட்டேங்குது.
பின்னாடி இழுங்க.
ம்.
ஆ இதை நீங்க பிடிக்காதீங்க, தேவைன்னா தான் பிடிக்கணும்.
பேக்ல போவா?
ஏன் இவ புடிக்கிறா?
பேக்லையா? சரி பேக்ல போங்க.
பேக்ல போனா அவங்க பேக்ல வந்து இடிக்கிறாங்க. ஏன் இடிக்க போகுது? அப்பா இடிக்க போடு.
சித்தன்னவாசல் வந்திருக்கோம். சித்தன்னவாசல் குகை கோயில். அதில் வந்து படகு சவாரிக்கு இப்போ வந்துக்கிட்டு இருக்கோம். பசங்க எல்லாரும் நாங்கள் எல்லாரும் சேர்ந்து. முன்னாடி போங்க, முன்னாடி போங்க.
ஆ.
தண்ணியில மூழ்கி
நான் இதுவரை நாங்கள்லாம் படகு சவாரி போனதே இல்லை. இந்த மாதிரி நாங்களே ஓட்டிக்கிட்டு இங்கே வந்தீங்கன்னா நூறுரூபா தான். ஒரு ஆளுக்கு ஐம்பது ரூபா, ரெண்டு பேருக்கு நூறுரூபா. எவ்வளோ நேரம் வேணால் போட்டிங் பண்ணிக்கலாம்.
இரு வரேன்.
இந்த மாதிரி நம்மளே காலை வச்சு பெடல் பண்ணணும்.
என்னடி இது?
இந்த இருக்கு ஹேண்டில். இந்த ஹேண்டில் பிடிச்சி போட்டை எங்கிட்டு திருப்பணுமோ திருப்பிக்கலாம்.
இரு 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 இரு. அதுக்கு மேல போக மாட்டேங்குது.
அங்கிட்டு போயிட்டீங்கம்மா.
இரு.
இன்னைக்குதான் போங்க. அப்பா வேகமா ஓட்டாதீங்க, மெதுவா போங்க.
நீங்கள் ஏன் பதட்டப்படுறீங்க?
அதுக்கு இல்ல.
காலை மெதுவாக வைங்க, போகும்.
ஏன் அதுக்கு மேல போக மாட்டேங்குது?
நம்ம தான் ஓட்டி கொண்டுட்டு போகணும்.
வேகமா ஓட்டக்கூடாதுப்பா. ஏன்னா நீ அப்பாவுக்கு சொல்லி கொடு. பேசாரு.
ஓட்டுக்கிட்டு
உனக்கே ஓட்ட தெரியாது.
உன் மேல தண்ணிய ஊத்துவேன்.
இவ நான் ஊத்து பாப்போம், எங்க ஊத்து பாப்போம்.
உன் மூஞ்செல்லாம் கடிச்சு போட்டுருவேன்.
வில்லேஜ் விஞ்ஞானிகள் தொல்லை தாங்க முடியலையே.
ஓ
ரொம்ப லெஃப்ட்ல எல்லாம் போகும்.
உன் மேல தள்ளி ஊத்துவேன்.
வந்துட்டேல ஆத்தாடி, உன்னை அடிக்கிறோம்.
இப்போ போகிறாங்க, பேசாமல் இருங்க.
உன்னைய தள்ளி ஊத்துவாரு.
இரு இரு இரு.
தள்ளி விடு பாப்போம், எங்க தள்ளி விடு. நல்லா நீச்சல் அடிக்கும்.
அதுங்கெல்லாம் போயிருச்சு. நம்ம தான் இது.
இப்போ ஓட்டுங்க, போகும். நீங்கள் தான் ஹேண்டில் சும்மா சும்மா பிடிச்சி திருப்பினா எப்படி போகும்?
ஆ, இப்பதான் போகுது.
ஹேண்டில் திருப்பாமல் போகணும்.
இப்பதான் கொஞ்சம் போகுது. ஏய், ஜாலியா போகுது. ஏன் அந்த ஒரு குரங்கு?
இங்கிட்டலாம் போட்டிங்கன்னா திரும்பிடும்.
வீட்டுல உள்ள குரங்கு
ஆ?
இந்த வாங்க, இந்த குரங்கு போய்கிட்டு இருக்கு. வேகமா போவாரு.
வாசல் ஐயா.
இந்த வல்லை மரத்தை.
என்னவா?
வெள்ளை ஐஸ் வெள்ளங்கிரி. ஜாலியா இருக்கா?
இங்க இருங்க எல்லாரும், இங்க பாருங்க எப்படி இருக்கு.
இப்ப ஏன் பயப்படல லட்டு?
ஏ ஏ எல்லாருக்கும் எப்படி இருக்கு?
ஜாலியா இருக்கு.
ஹே ஜாலி சொல்லுங்க.
ஜாலி.
போனை பாருங்க.
ஏ குத்திராத நீ வேற.
இங்க பாரு. ஏய் ஏய் குட்டிமணி இங்க பாரு, ஜாலி சொல்லு.
ஜாலி சொல்லு. ஜாலி.
ஜாலி.
ம்.
சாரி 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 கண்ணு கண்ணு கண்ணு.
என்னது? ம்.
காலை தூக்குடி, அம்மாவுக்கு இடிக்குது.
ஆழமா அதெல்லாம் ஒண்ணும் ஆகாது.
ஆஹா, நம்மளோட வந்தவங்க எல்லாம் அங்க போயிட்டாங்க.
ஏன் திருப்புற இப்ப?
இன்னும் கொஞ்ச நேரம் போமா அங்கிட்ட அந்த கார்னருக்கு.
போவோம். என் காசை கொடுத்து போவோம். ஜாலியா என்ஜாய் பண்ணு. என்ன?
ஏன் அப்பா படகுல கூட்டிட்டு போயிட்டாரு கல்யாண நாளுக்கு.
இது வரைக்கும் நான் உண்மையிலே இந்த மாதிரி போனதில்லை போட்டிங்.
உம் வீட்டுல இருக்கையில என்ன பாடுபடுத்துனீங்க மனுஷனை போட்டு.
ஆனா இங்க போவேன்னு எனக்கு என்ன தெரியும்? இங்க பக்கம் என்ன சொல்லி தான் நான் வந்தேன்.
காலை தூக்குடி.
நீங்க வந்தா சொன்னாலும் வந்துருவீங்களா?
லாவண்யா பாரு, ஒரு நிமிஷம் கேமரா பாரு. Super dialogue. நீங்க சொன்னா மட்டும் வந்துருவீங்களா?
ஏய் இப்பதான் நல்லா ஜாலியா இருக்கு.
அசா ஆடி மேல ஏறி
ஆ? ஆழம்லாம் ஒண்ணும் நீ படகுல தானே இருக்க, இப்ப எங்க
ஆழத்துல இருக்கான், படகுல தரடி இருக்கான்.
படகுல போயிட்டு அது மேல இந்த புலி
ஆழத்துல இருக்கு? ஏய், இப்பதான் ஜாலி.
லட்டு இங்க பாரு, குட்டிமணி இங்க பாரு.
புலி புலிங்க
லாவண்யா ஹாய் சொல்லுங்க.
ஏய், இப்பதான் ஜாலியா இருக்கு.
அப்புறம் அந்த
ஹாய், எப்படி இருக்கு? ஏ எப்படி இருக்கு எக்ஸிபி ஏ எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்கு சொல்லுங்க.
ஜாலியா இருக்கு, ஜாலியா இருக்கு.
நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு, எக்ஸைட்மெண்டா இருக்கு,
தள்ளி மாதிரி
எக்ஸைட்மெண்டா இருக்கு.
நல்லா ஜாலியா இருக்கு.
குரங்கு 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 அந்த ஓடுது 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 ஓடுது.
எங்க இருக்கு குரங்கு? ஏ குரங்கு கிட்ட போவோம். ஏ போட்டை திருப்புங்க.
அந்த பாருங்க நிறைய குரங்கு வருது. அங்க பாரு, அங்க பாரு தொங்குது பாரு, அங்க ஒரு தொங்குது கிளை.
எங்க வருது? அட எங்க? ஏய் போட்டை திருப்புங்க.
ஐயோ எவ்வளவு தொங்குது பாரு. அந்த ஓரத்துல இருக்கு பாருங்க கிளை.
போட்டு மேல ஏறி அங்க வருது, அந்த இருக்கு.
இரு, அந்த ஓரத்துக்கு போவோமா? குரங்கு
ஆ இந்தா போவோம். யாத்தி இது தெரிஞ்சா நான் வாடு பேசாம சுடிதாரைனாலும் போட்டுக்கிட்டு வந்திருப்பேன்.
வேணாப்பா, அப்புறம் குரங்கு ஏறிடும்ப்பா.
குரங்கெல்லாம் ஏறாது இரு.
ஏறாது அங்க வா. ஏன் ஏறுது?
குரங்கு ஏறி உடனே என்ன பண்ண போகுது?
அண்டா
அப்படியே ஓரத்துக்கு போயிரு, அப்படியே நேரா போ.
அதான் ஸ்டார்டிங் பாயிண்ட் படகு வர்றது.
நேரா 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 நேரா.
இருங்கங்க, ஹேண்ட்ல விடுங்கங்க. ஏடிக்கு புட்டியா திருப்பாம
பக்கத்து பின்னாடி திருப்பாதீங்க.
ஏன் இடிக்க போகுது போட்டு, இடிக்க போகுது, இடிக்க போகுது.
அந்த
Stop stop stop.
வேகமா அழுத்துங்க, அங்கிட்டு போயிருவோம்.
அந்த வாரு
இந்த பாரு இருக்கு. இந்த குரங்கு பின்னாடி மனுஷன் இருக்காரு.
குரங்கு அங்க பாரு, எவ்வளவு குரங்கு பாரு.
அண்டா
அங்க வரலாம் லாவண்யா.
அண்டா அண்டா இன்னொன்னு.
அங்க வாரு எவ்வளவு இருக்கு இருக்கு.
ஐயோ குட்டி குரங்கு, குட்டி குட்டி.
வா.
ஆழத்துல தாண்டி ஓட்டிக்கிட்டு இருக்கோம்.
அங்க பாரு எவ்வளவு குரங்கு.
அந்த மாதிரி ஏ மங்கி
மங்கி எத்தனை மங்கி அப்பா? ஒண்ணு ரெண்டு மூணு.
அச்சச்சோ.
ஏ இங்க பாருங்க, ஏ எல்லாரும் பாருங்க.
அங்க வருது, ஏய், அங்க வருது வருது.
யாத்தி குரங்கு வண்டியை திருப்புங்கய்யா.
ஏய், வண்டி,
அது வாட்டு சே போனுங்களை புடுங்கிட்டு போயிடாம.
ஏய், வண்டி வண்டி.
ஏன் வண்டியை திருப்புங்க, அங்கிட்டு திருப்புங்க.
ஆ
இல்ல பேக் எடுங்க.
Sittannavasal Cave Road.
ஏ பயப்படாம இருங்கடி.
அங்க மேல பாரு, மேல பாரு. ஹாய்.
இங்க இரு, நம்மளை பார்த்து குரங்கு பயப்படாது.
அங்க
கொ- இது குரங்கு பார்த்து நீங்க பயப்பட வேணாம். அதுதான் நம்ம குடும்பத்தை பார்த்து பயப்படணும்.
அண்ணா இந்த மேல
எல்லை புரிஞ்சுக்கிட்டு காட்டுது.
என்ன போவோம்.
இடிக்க போகுது, போட்டு இடிக்க போகுது.
என்ன போய் இடிக்க போகுது.
முன்னாடி முன்னாடி திருப்புங்க, முன்னாடி திருப்புங்க.
ம் நீ இப்படி திருப்பு, ஆங்கிள் கரெக்டாக இருக்கு.
ஆங்கிள் கரெக்டா தான் இருக்கு, நீங்க முன்னாடி திருப்புங்க.
இந்த அவ்வளோதான் அவ்வளோதான். அங்கே பாரு மேலே என்ன ஏன் லட்டு என்ன இப்படி ஜாலியாக இரு லட்டு.
ஏ லட்டு, லூஸ் லட்டு.
அந்த ஆப்பர்ச்சுனிட்டிலாம் கிடைக்குமா உனக்கு?
குட்டிமணி இங்க பார்.
அந்த ஒரு குரங்கு இருக்குங்க.
ஏ மீன்
எங்க?
அழக்கூடாது.
நான் நான் பண்றேன் படலு.
இங்க இருங்க. எடுத்த நாள் முதல்
இந்த நான் வண்டியே அங்க நின்னுக்கிட்டு இருக்கிற வண்டியை அங்க நின்று பார்த்துக்கிட்டு இருக்கிறாரு எப்படா வரும்.
இந்த குரங்கு படையில அனுப்பியவன் அவன் வடிவேல் படம் எடுத்த நாள் முதல்.
கொஞ்ச நேரம்
குரங்கு வந்தேன், குரங்கு வந்தேன், குரங்கு வந்தேன்.
வண்டி ஏ விழுந்துட போறடி.
ஏ உட்காரு, பயப்படாதீங்கிறேன். இது உட்காரு, கீழே விழுந்துருவ.
இது என்ன புடி இருக்குது? இப்போ போனேன்னா போயிரு. அப்புறம் வா, கொஞ்ச நேரம் சுத்து.
போன என்ன புடிச்சிருவாயா? நூறு நோவாக்கி எவ்வளவு நேரத்துக்கு சுத்த போறீங்க?
நூறு ரூபாய்க்கா?
ஆமா,
ஒண்ணுமே சுத்தல. இருடி ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம்.
ஒண்ணுமே சுத்தலையா?
நான் சுத்தினேன்.
இது என்னையா தண்ணியிலே நீர்க்கோழிய மாதிரி தெரியுதுங்க.
பேக்ல வா, பேக்ல வா.
ஏ ஹாய் சொல்லு.
பாய் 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 பாய்.
தனன்யா ஹாய் சொல்லு.
ஓகே.
என்ன கடந்து கத்துதுகளே அங்கிட்ட எல்லாம்.
பாரு எல்லாம் ஜாலியா சுத்துறாங்க. நீ ஏன் அங்கிட்டு தான் போறோம். எடுத்த நாள் முதல்
நீ ஒண்ணும் சுத்த வேணாம், அப்புறம் போட்டு திரும்பிரும், நேரா ஓட்டணும்.
ஏய் நாளைக்கெல்லாம் சுத்த போறது இல்லை, இன்னைக்கு ஜாலியா இருக்க போகுது.
அங்காரு எல்லாரும் சுத்துறாங்க பாரு.
சரி எல்லாம் ஜாலியா இருக்குங்க, நீ ஏன் அழுகுற?
என் அம்மாடி காலை கடுக்குதுப்பா.
ம் இன்னைக்கு போயிடும்.
நான் கொடுக்கவா?
நான் எங்கே உட்கார்றது? நானே யானை சைஸ்ல இருக்கேன். அங்கிட்டு போமா அந்த பக்கம்.
ஒண்ணும் கொஞ்சம் போயிட்டு வந்துருவோம்.
ஆஹ் சரி, ஒரு சுத்து சுத்துங்க, வேகமா சுத்துங்க.
வந்துட்டு ரிட்டர்ன் ஆயிரும். ஏய் அழக்கூடாது.
ஏன் ஓட்டுங்க.
இருடி அங்கிட்டு போக இல்லையா அந்த ஓரத்துக்கு
அங்க யாருங்க அவர்லாம் என்ன வேகம் ஓட்டுறாரா?
இருடி கொஞ்ச தூரம் அது.
ஏன் மெதுவா தாண்டி ஓட்டிக்கிட்டு இருக்கா. ஐயோ எங்கிட்டு போறது? ஏன் இருங்க.
ஏ ஏ இடிக்க போகுது இடிக்க போகுது. ஐயோ
ஆஹ்
இருடி.
கடலை தூக்கி வீசுங்க.
ஆஹ் போங்க போங்க போங்க.
கடல் தண்ணியில சொல்லிக்கிட்டு இந்த கடல் தண்ணியில நான்
இல்லை இந்த பக்கம் இந்த பக்கம் திருப்பு.
இங்க இருங்க, அவளை கடல்ல தூக்கி வீசுங்க.
இல்லையா ஒன்னே தூக்கி
கடல் தண்ணிய வேணாம்னு சொல்லிக்கிட்டு இருக்கிற அவளை தூக்கி கடல்ல வீசு.
தள்ளியா?
அது கீழே
என்னம்மா? மெதுவாதான் மெதுவாதான், என்ன ஒன்றும் ஆகாது, உனக்கு பாதுகாப்பு இருக்கு.
மெதுவா போறோம். நீ சிரிச்சுக்கிட்டே இரு. குட்டிமணி
சரி சரி சரி, இந்த அக்காவோட உட்காந்துக்க, அப்பதான் பயப்பட வா உட்காரு,
அதுக்கு மேல பயப்படாது.
ஜாலியா இருங்க.
ரொம்ப ஜாலியா இருக்கு. பின்னாடிதான் இருக்கு பாரு.
சரி போயிடலாமா? அழுகுறா.
இதை ஒரு சுத்தி சுத்திட்டு போயிருவோம். ஆ
சூரியன் பல்ல கட்டிட்டு அடிக்குது.
ஏய் இருடி, ஜாலியா நாளைக்கெல்லாம் இது பண்ண போறீங்க.
அம்மா திருப்புறா.
ஏன் திருப்பாதடி.
சரி போவோம், இரு போவோமா?
நாங்க ரொம்ப ஜாலியா
ம்
எல்லாம் போயிருச்சுமா.
ஓடி ஓடி நம்ம ரெண்டு பேரும் ஓடி ஓடி.
ஏய் இங்கிட்டு திருப்பு. சரி போவோம் போவோம் போறோம் போவோம்.
குட்டிக்காரு பொண்டாட்டி
நீ என்னடி இருக்கிற? நல்லா தானே இருந்த, பையன் அழுகுற?
குட்டிக்காரு பொண்டாட்டி சட்டி தெரியும்.
இந்த இதை பாருங்க, இதெல்லாம் ஃபுல்லா என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருக்கு.
கொஞ்சம் வண்டியை நிறுத்திங்கன்னா தண்ணி.
அப்படியே இதை எடு, அங்க பாரு அங்க பாரு, இதெல்லாம் எடு அழகா. ஏய் இதெல்லாம் எடு, பறவையெல்லாம் எடு, சூப்பரா
உங்களுக்கு பரவாயில்ல.
சித்தன்னா வாசல் செம்ம என்ஜாய்மெண்டா இருக்கு.
ஐயோ ஜாலியா இருக்கு. ஏய் நல்லா இருக்கு. இப்போ வெயில் மட்டும் இல்லைன்னு வச்சுக்குவேன்.
பட்ஜெட்ல கம்மி பட்ஜெட்ல வந்து புதுக்கோட்டை ஏரியாக்குள்ள சுத்தி பார்க்கணும்னா இங்க வந்துருங்க எல்லாரும்.
வரை வண்டியை விட திருப்பிடணுமா? திருப்பி டென்ஷன் ஆயிடுவாங்க.
அந்த வெறி ஆயிருந்தாச்சு குடும்பத்தோட தொலைங்க.
அங்க போனா இங்க பத்து நாள் வாங்க, பத்து
எங்க போனோம்?
ஏன்
நாள் சேர்ந்து வாங்க.
அங்க ஆழம் இருக்கு, இது போட்டிருக்காங்க, கம்பி போட்டிருக்காங்க, அங்கெல்லாம் ஓட்டக்கூடாது.
ஜாலியா இருக்கும்,
அங்கெல்லாம் தூக்க மாட்டி போக மாட்டீங்களா?
இந்தா நீ உட்காராத்தா, ஹேண்டில் பார திருப்பணும்.
எங்களை மட்டும் கூட்டு தூக்கி.
ஓட்டிட்டு போவோம்.
ஐயோ நம்மளுக்கு பின்னாடி வந்தவங்க எல்லாம் போயிட்டாக, நம்ம தான் இந்த அக்கிரமம் பண்றோம்.
நாம தான் இந்த போயிட்டு இருக்கிறோம், நம்மளை எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கிறாரு இப்ப. இந்த ஏ ஆங்கிள் ஒழுங்கா திரு.
இந்தாமா போட்டா கொடுங்க மாமா. நான் திருப்பிக்கிறேன், நீங்க கையெடுங்க. ஆள் ஆளுக்கு பிடிச்சி இழுத்தா செட் ஆகாது.
அவ்வளவுதான் புடிச்சிட்டாங்க.
இப்ப நம்ம போனோம்னா கேட்பாராம், ஏமா எம்புட்டு நேரமா?
என்ன நீ சொல்லு வடிவேல், எடுத்த நாள் முதல்
இந்தாமா சொந்தமா போட்டை வாங்கி விட்டு ஓட்டுமா.
போமா சென்னைக்கு போவோமா? இதுல
ஆஹ் போவாங்க.
என்னது அதுக்குதான் போறோம், இரு
இங்க மதுரையே போக முடியல, முதுகு கொசங்கிச்சு. இப்ப சென்னைக்கு போவாங்களாம்.
ஜாலியா சென்னைக்கு போவோமா?
லாவணி என்னமோ சொன்னியே சொல்லு. லாவணியா சொல்லு.
இங்க மதுரைக்கே போவாங்கள, இங்க சென்னைக்கு போடுவாங்களா?
வந்து இறங்க போறப்ப ஏன் படுத்துற?
சென்னைக்கு
ஏன் இறங்க போறோம்?
இதை விட மெதுவா ஓட்டணும்னா நின்னுக்கிட்டு தான் இருக்கணும். ஏ உட்காரி குட்டிமணி உட்காரி.
இருடி, ஜாலியா என்ஜாய் பண்ணுவோமா?
ஆத்தி தண்ணிய தொட்டுட்டேனா.
தண்ணி தடுங்க.
மீன் அது இலை
மீனெல்லாம் செத்து போயிடும்.
ஏ கம்பியெல்லாம் நகர்த்தாடி, நேரா போயிடுவோம்.
நவுத்தாத நவுத்தாத, டேர்ன் ஆயிரும் அப்புறம்.
இதுக்கு மேல உட்காந்தோம்னா அந்த வெக்ஸ் ஆயிரும். அப்படி
டென்ஷன் ஆயிரும்.
இது குடும்பமாடா, சரியான குரங்கு படையா இருக்கும். ஏய் ஹேண்டில் திருப்பாதீங்க பிள்ளைகளா.
அவங்களாம் இறங்கிட்டாங்களோ?
எல்லாரும் இறங்கிட்டாக, நம்ம தான் என்ன காட்டு படம் மாதிரி திரியிறோம்.
பல ஆளுங்க இறங்கிட்டாங்க.
என்னமோ வளையுது.
அதான்
அவன் என்ன வளைச்சுக்கிட்டு இருக்கான்?
ஏன் தனி நேரா விடுங்கங்க.
நேரா விட்டு டென்ஷன் ஆயிரும் அந்த ஆள் திருப்பி.
இந்த அவங்களே கூப்பிடுறாங்க.
அவ்வளோதான் அவ்வளோதான். அப்படியே அப்படியே வச்சுக்கோ.
அங்க யாரும் இல்ல சவாரிக்கு, நம்ம தான்.
இது எங்க சுத்த விடுது? இது அழுகுது.
இது மென்டல்.
இன்னும் கொஞ்ச நேரம் சுத்தலான்னு பார்த்தா
அண்ணே
நீதான்.
இப்போ ஒரு you turn போடணுமா? அண்ணே காண்டாயிருவாரு.
இது அப்படியே எடுத்துக்க. எங்க இரு படகு குளம்னு போடு, அதெல்லாம் எடுத்து.
இருங்க அப்படியே ஒரு you turn. ம்
ம்.
இந்த இப்ப போடுறேன் பாருங்க you turn.
என்னமோ திருப்புறோம்.
ஏண்டி டென்ஷனா போடுறேன்?
இருடி, சுத்தி வர ஒரு வீடியோ எடுத்துட்டு போவோம்.
இரு இரு, அப்படியே சுத்திக்கிட்டு இப்படி வருவோம். அவ்வளோதான். ஏய் திரும்பாத, அவரை கடுப்பாயிர போறாரு.
அப்படியே ஒரு ரவுண்டு, அவ்வளவுதான் முடிஞ்சுச்சு.
எங்க? ஆ
இங்கனே ஒரு ரவுண்டு அப்படியே.
இந்த அவ்வளோதான், ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு போயிடும். இதுக்குள்ள இதுக்குள்ளேயே தான்டி அங்க போய் ஏன்டி லட்டு அது ஏன்டி இப்படி பண்ண?
இந்த லட்டு லூசு நம்மளை தான் அண்ணன் கூப்பிடுறாரு, வாங்க போயிருவோம்.
போயிருவோமா? வாங்க, எவ்வளவு நேரமா போட்டு சொல்லுவ எடுத்த நாள் முதல் வண்டி.
அடைச்சி காலையும் வலிச்சு தொலை. இந்த அந்த கும்பலும் விடலதே.
ஆ அவர் இப்பதான் வந்தாரோ?
அப்பா நீ படம்.
சரி வா. ஆ சரி வா.
நீ இருக்க பாரு பயங்கோழி, உன்னையெல்லாம் வச்சுக்கிட்டு எதுல இவன் போக முடியாது போ.
ஒரு ஜாலியா வருவோம். நான் உண்மையா புரியுது.
முடிச்சு வச்சுக்கோங்க.
சரி வா. திருப்பு திருப்பு திருப்பு.
குட்டிமணியை பாருங்க, அடிச்சு முடிச்சிருவேன் வச்சுக்கோங்க.
நல்லா திருப்பு. திருப்பு திருப்பு
நேரா வரணுமா? அங்கிட்டு அங்கிட்டு
திருப்பு திருப்பு. அப்படியே
அது பல மரத்தைய உங்க மேல தூக்கி வீசுங்க.
தூக்கி வீசுவியா?
எப்பா காலையெல்லாம் வலி.
இந்த அண்ணே வர்றோம்னே.
இது எங்களால வளைய முடியல.
எப்படி இருக்குது? ஜாலியா இதா போட்டிங்க? இதான் போட்டிங்க.
இதுதான் அழுகுற சாகுது. அழுகு அழுகு.
அரைச்சி அரைச்சி அரைச்சி.
அங்க போயிட்டு வருவோம்.
ஐ அம்மா.
அவ்வளோதானா? சரி வா, இறங்குவோமா? ம், இறங்கு.
ஏறி ஓடுங்க, எல்லாத்தையும் ஏத்துங்கங்க.
ஏறு ஏறு.
இந்த ஒரு ஒரு அப்பா தூக்கி விடுவாரு, ஓடு.
வா வா.
ஏறு இறங்கு ஏறு.
நீ வா. நல்லா இருந்துச்சா?
சூப்பர்.
இன்னும் கொஞ்ச நேரம் அழுகாம இருந்திருந்தா கொஞ்ச நேரம் நல்லா ஓகே. இன்னும் கொஞ்ச நேரம் அழுகாம இருந்திருந்தா கொஞ்ச நேரம் நல்லா ஓகே.